ஓரளவுக்கு தான் எங்களுடைய பொறுமை, ஓரளவுக்கு தான் பொறுத்திருப்போம், அதற்கு பிறகு செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படிங்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துல பேட்டி கொடுக்கும்போது நாளை முதல் எங்களோட போராட்டம் வேறு விதத்தில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த வேறு விதத்தில்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
மக்களை சந்திப்பதுதான். ஆனால் இந்த பிரச்சனை மக்கள்கிட்ட தான் கொண்டு போகணும். அவங்க எங்க போய் நின்னாலும் அவன் இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் இனிமேல் கூடுவார்கள். ஏன்னா இந்தியாவினுடைய கவனத்தை இன்னைக்கு சின்னமா ஈர்த்துட்டாங்க.
Sasikala வந்து ஆர்கே நகர் தொகுதிக்கு வந்தாங்கன்னா அவங்க நிலைமையே மாறிடும். சசிகலாமா வர விட மாட்டோம், ஆர்கே நகர் தொகுதியில நுழைய விட மாட்டோம். மக்கள்லாம் அச்சு துரத்துவோம் அதை.
அவன் Sasikala யாருன்னே தெரியாது. அவன் நேற்று வந்துவா, நேற்று வந்து ரிக்ஷா ரிக்ஷா அம்மா வட்டி கேசட் கொடுக்க வந்த பொம்பளை அது. Sasikala யாரு? ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி. வேலைக்காரியெல்லாம் வர முடியுமா?
I know.
What யார்?
I know.
I am your best friend. Please.
Okay, ஓகேடா, ஓகே, பண்ணு.
Okay. Next.